வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 2025-26ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். மே மாதம் நடக்கவிருக்கு, ஆங்கிலத்துக்கு 12ஆம் தேதி. இந்த குரு பெயர்ச்சியால் இதுவரை சிம்ம மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு 10ஆம் இடம், அதாவது ரிஷப ராசியில இருக்க கோச்சார குரு பகவான் குரு நின்ற இடம் பால் அப்படிங்கிறதுனால தொழில் ரீதியான சின்ன சின்ன இளைஞர்களும் தொழிலில் சில முடக்கங்களையும் கொடுத்திருப்பார். அது எல்லாமே விலகக்கூடிய நாளாகத்தான் வரும் நாள் அமையப்போகிறது. அதனால் கவலை இல்லாமல் இருங்க. தொழில் முடக்கங்கள் உங்களுக்கு மே மாதம் முதல் விடுதலையாக போகிறீர்கள். சிம்ம ராசிக்கு அதற்கு அடுத்ததாக கோச்சார குரு பார்க்குற இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சார குரு பகவான் சிம்ம ராசிக்கு 3ஆம் வீடான துலாம் ராசியை தன்னோட 5ஆம் பார்வையால் பார்க்குறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது தகவல் தொடர்பு, அது மட்டும் இல்லாமல் இளைய சகோதரம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சகோதரர்களோட ஊன்றுதல் கிடைக்கும் உங்களுக்கு. அதற்கடுத்ததாக சிம்ம ராசிக்கு 5ஆம் இடமாகிய தனுசுவையும் கோச்சார குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ தனுசை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அவர் கொடுக்க போகிறது குழந்தை பாக்கியம், திருமணம், பூர்வ புண்ணியம், தாய் மூலம் வரக்கூடிய அன்பு, பாராட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்ததாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், கோச்சார குரு பகவான் சிம்ம ராசிக்கு 7ஆம் வீடான கும்பத்தையும் பார்க்குறாரு. ஒரு நிமிஷம்டா, ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வந்துடுறேன். கும்பத்தையும் பார்க்குறாரு. ஸோ 7ஆம் வீட்டை பார்க்கும்போதும் இங்கே கூட்டாளி, நண்பர்கள், கூட்டு தொழில் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறதும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில், அதாவது இந்த குருப்பெயர்ச்சிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும், நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சரி, பாதிப்பு அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல அமர்றாரு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட லட்சியம் நிறைவேறக்கூடிய ஒரு இடம். ஸோ லட்சிய ஸ்தானத்தில் உட்கார்றதுனால, விரும்பியதை அடையக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்றதுனால உங்கள் கைக்கு வரவேண்டிய லாபத்தொகைகள், அதே மாதிரி உங்கள் லட்சியங்களை அடைய விடாமல் சின்ன சின்ன தடங்கல்களையும் இவர் தான் ஏற்படுத்த போகிறாரு. அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும். தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள்லையும் கொஞ்சம் சிக்கல்கள், ஒரு 10,000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 ரூபாய் தான் வரும். 5,000 ரூபாய் நிப்பாட்டிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய மூலதனங்கள் வந்து எங்கேயாவது நிப்பாட்டக்கூடிய ஒரு நிலைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் கடந்து தான் நீங்கள் வரப்போகிறீங்க. ஸோ இந்த வருடம் சிம்ம ராசிக்கு இந்த கோச்சார குரு வந்து பார்த்திங்கன்னா 50-50 பலன்கள் தான். அதனால் எதுலேயுமே வந்து முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை உண்டாக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.